Hi friends, welcome back to Moni Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்ல பன்னீர் ரோஸ் வச்சு செய்யக்கூடிய டேஸ்டியான பாயாசம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சட்டுன்னு ஒரு 10 மினிட்ஸில் எல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்களுக்கு இம்மீடியட்டாக நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் கெஸ்ட் யாராவது வராங்கன்னா அவங்களுக்கு கூட ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து நல்ல டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இதில் நம்ம ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் எல்லாம் சேர்த்து பண்ணுறதுனால உடம்புக்கும் நல்ல ஹெல்த்தியாக தான் இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த டேஸ்டியான பாயாசம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் சரியாக 1/4 கப் அளவுக்கு நம்ம ரா ரைஸ், அதாவது பச்சை அரிசி, இதை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி வெயிலில் வந்து காய வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து டைரெக்டாக சேர்த்துற வேண்டாம், கழுவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறமா இதில் கொஞ்சமாக ரோஸ் பெட்டல்ஸ், இது வந்து நம்ம வீட்டிலே ரெடியானது. இதை லேசாக நம்ம வந்து வெயிலில் மட்டும் காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். இப்போ இதில் ஒரு 5 போல் ஏலக்காய், இதை வந்து லேசாக இந்த மாதிரி கொரகொரப்பாக மட்டும் அரைச்சி எடுங்க. ரொம்ப போட்டு மாவாயெல்லாம் அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு இதில் சரியாக 1/2 லிட்டர் அளவுக்கு பால். இந்த பால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு பால் தான் எடுத்திருக்கோம். நீங்கள் கடைப்பால் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கு முன்னாடியே நான் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசியை தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கணும். அப்போ தான் இது சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக போட்டுட்டிங்கன்னா வேகிறதுக்கு டைம் ஆகும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே வந்து ஊற வைக்கிறது. இப்போ பாருங்கள், பால் வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசியை இதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பச்சரிசி எல்லாமே, அதையும் ஃபுல்லாக போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ வந்து இந்த பச்சை அரிசி ஜவ்வரிசி இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் கிட்ட எடுக்கும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு தகுந்த அளவுக்கு நீங்கள் கூட குறைய போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டும். இதில் வந்து நான் ரோஸ் எசன்ஸ் சேர்க்க போகிறேன். இது வந்து லேசான ஒரு பிங்கிஷ் கலரும், அது மட்டும் இல்லாமல் அந்த ரோஸோட ஃப்ளேவரும் நம்மளுக்கு கொடுக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நீங்கள் ஆட் பண்ணால் போதும். இப்போ இதில் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ், ஒரு 4லேருந்து 5 ட்ராப்ஸ் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். இது லேசான ஒரு பிங்க் கலர் தான் கிடைக்கும். ரொம்ப வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஃபுட் கலர் கூட போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இதை வேக வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அப்பப்போ மட்டும் நம்ம வந்து கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும்.
இப்போ பாருங்கள், ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு சூப்பராக அந்த அரிசி எல்லாம் நல்லா வெந்து ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்கு. அதே சமயம் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அரிசியும் வெந்திருக்கு. இந்த அரிசி வேகும்போது என்ன அப்படின்னா இந்த பாயாசம் கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிக்கும். நம்மளுக்கு நல்லா லிக்விடாக இருந்தது கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த டைமில் தேவைப்பட்டால் நீங்கள் பால் பொடி போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா கண்டன்ஸ் மில்க் கூட நீங்கள் வந்து சேர்க்கலாம். இப்போ நம்மளுக்கு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்மளுக்கு தேவையான நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ட்ரை கிரேப்ஸு, பாதாம், பிஸ்தா, அப்புறமா முந்திரி இவ்வளோ போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான எந்த நட்ஸ் வேணால் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா முந்திரி மட்டுமே நம்ம வந்து நெய்யில் வறுத்து கூட போடலாம். நம்ம டைரெக்டாக இந்த மாதிரி போடும்போது கடித்து சாப்பிட நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். நீங்கள் வந்து நெய்யில் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா கூட போடலாம். இப்போ நம்மளுக்கு டேஸ்டியான சூப்பரான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பன்னீர் ரோஸ் வச்சு ரெடி பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் பெட்டல்ஸ் தான் போட்டேன். நீங்கள் அதிகமாக ஒரிஜினல் பன்னீர் அப்படியே எடுத்து கொஞ்சம் சூடு தண்ணியில் போட்டு அந்த ஒரு தண்ணியை கூட நீங்கள் யூஸ் பண்ணி இந்த பாயாசம் பண்ணலாம். அப்படி பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபுட் கலரோ எதுவும் தேவைப்படாது. ரொம்பவே ஹெல்த்தியாக இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு பவுலில் பாயாசம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக ரோஸ் சிரப்பு இது சேர்க்கும்போது இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இது தேவைன்னா மட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான நட்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாமே மேலே டெக்கரேட் பண்ணிவிட்டு நம்ம உடனேவே சர்வ் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி இதை சூடாகவும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். அதே சமயம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு கூட எடுத்து சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மோனி ஸ்பைசி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.